பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது? சும்மாவா.
திருவிதாங்கூர் மன்னர் பிரிட்டிஷாருடன் ஏன் அப்படி அரசியல் உடன்படிக்கை செய்து கொண்டார் தாயே? இதனால் அவர்களுக்கு பாதகம் தானே ஏற்பட்டிருக்கும்?
அந்த சிறுவனின் கேள்வி பொதுவான எண்ணத்தையே வெளிப்படுத்தியது. ஆம், பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி தொடக்க காலத்தில் போர்களில் அவர்களுக்கு உதவியது. ஆனால் பின்னாளிலோ துணைப்படை திட்டம் கொண்டு வரப்பட்டபோது திருவிதாங்கூர் மீதும் தங்கள் வரி விதிப்பு கொள்கையை அவர்கள் வலியத் திணித்தார்களே, அது எல்லை மீறிச் சென்றபோதுதானே வேலுத்தம்பியும் ஆங்கிலேயருக்கு எதிராக கிளர்ந்தெழுந்தான். 1789இல் திப்பு சுல்தான் திருவாங்கூர் மீது படையெடுத்தான். அப்போது மன்னர் தர்மராஜா ஆங்கிலேயரிடம் உதவி கேட்டார். திருவிதாங்கூருக்கு உதவிய கிழக்கிந்திய கம்பெனி 1790இல் திப்புவை தோற்கடித்து திருவிதாங்கூரை திப்புவின் கொடூரங்களில் இருந்து காத்தது. ஆனால் போர் செலவுகளுக்காக திருவிதாங்கூர் ஒரு பெரும் தொகையை ஆங்கிலேயருக்கு கொடுக்க வேண்டியிருந்தது. துணைப்படை திட்டம் கொண்டு வரப்பட்ட போது 1795இல் திருவிதாங்கூரும் கிழக்கிந்திய கம்பெனியும் ஓர் ஒப்பந்தம் செய்து கொண்டன. அதன்படி ஆண்டுதோறும் ஆங்கிலேய கம்பெனிக்கு ஒரு பெரும் தொகையை கப்பமாக கொடுக்க திருவிதாங்கூர் ஒப்புக்கொண்டது. அப்படித்தான் இருதரப்புக்கும் இடையே அரசியல் தொடர்பும் ஏற்பட்டது. 1798இல் அவிட்டம் திருநாள் பாலராமவர்மா குலசேகரப் பெருமாள் திருவிதாங்கூரின் மன்னரென பொறுப்பேற்றான். 16 வயதுச் சிறுவனான பாலராமவர்மாவை அப்போதிருந்த தளவாய் ஜெயந்தன் சங்கரன் நம்பூதிரி தன் கைப்பிடிக்குள் வைத்திருந்தான். சர்வாதிகாரியாக, நாணயமற்றவனாக, ஊழல்வாதியாக திகழ்ந்த ஜெயந்தன் சங்கரனால் திருவிதாங்கூர் அமைதியின்மையிலும் அரசியல் பிரச்சனைகளிலும் சிக்கி பெரும் பாதிப்படைந்தது. அப்போது திருவிதாங்கூர் திவானாக இருந்தான் ராஜா கேசவதாசன்.
நாகர்கோயில் அருகே எளிய குடும்பத்தில் பிறந்து தன் தனித்திறமையால் திருவாங்கூரின் திவான் ஆனவன். மிகச்சிறந்த நிர்வாகி. திப்புவுக்கு எதிரான பாலக்காட்டுப் போரில் திறம்பட செயலாற்றி வெற்றி கண்டவன். நாட்டின் தொழில் அமைப்புகளை உருவாக்கிய தொலைநோக்கு சிந்தனையாளன். சதுப்பு நிலத்தில் ஆலப்புழா என்ற ஊரை அமைத்து அதை ஒரு துறைமுக நகராக வளர்த்தவன். கடல் நீரை அணைகட்டி தடுத்து நிறுத்தி அந்த சதுப்பு நிலத்தில் நெல் பயிரிடும் குட்டநாட்டு விவசாய முறையை உருவாக்கி கொடுத்திருந்தான். திருவனந்தபுரம் துறைமுகம் ராஜா கேசவதாசனால் உயிர் பெற்றது. இப்படிப்பட்ட ராஜ விசுவாசியைத்தான் மன்னரிடமிருந்து பிரித்தான் ஜெயந்தன் நம்பூதிரி. மன்னரின் பல்லக்கில் ஏறி தாம் வலம் வந்ததை எதிர்த்த ராஜா கேசவதாசனை சதியின் மூலம் கைது செய்ய வைத்தான். பின் அவனை விஷம் வைத்தே கொன்றான். அதன் பின் ஜெயந்தன் நம்பூதிரியே திவானானான். அவனது ஆட்கள் திருவிதாங்கூரின் முக்கிய பொறுப்புகளில் வந்தார்கள். ஜெயந்தனும் அவனது ஆதரவு அமைச்சர்களான தக்கலை சங்கர நாராயணனும் தச்சில் மாத்தூ தரகனும் அரசுக்கு எதிராகவே செயல்பட்டார்கள். அதிக அளவில் வரி வசூலித்து ஒரு பகுதியை தாங்களே எடுத்துக்கொண்டு மக்களை பெருந்துயரில் தள்ளினார்கள். இவர்களது ஊழல்களால் திருவிதாங்கூரில் நிதிப்பற்றாக்குறை ஏற்பட்டது. கஜானா காலியானது. திருவிதாங்கூரின் நிதி சூறையாடப்பட்டு நாடு தத்தளித்த சூழலில்தான் தலையெடுத்தான் வேலுத்தம்பி. கஜானா காலியானதால் அதை நிரப்புவதற்காக அனைத்து தாசில்தார்களையும் அழைத்து 3000 ரூபாய் உடனே நிதி செலுத்த வேண்டும் என்று ஆணையிட்டான் ஜெயந்தன் சங்கரன் நம்பூதிரி. ஆனால் மாவேலிக்கர தாசில்தார் வேலுத்தம்பி மறுத்தான். அதுதான் வேலுத்தம்பி யார் என்பதை திருவிதாங்கூருக்கு உணர்த்தியது. வேலுத்தம்பி என்ன செய்தான் தெரியுமா?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
போரிலே இறங்கிவிட்டால் இன்னல் சூழும் தெரியும். பெற்ற தாய் பசித்திருப்பாள் பிள்ளைக்கது புரியும். அன்னையர்க்கு அன்னையான பாரதியின் துயர் துடைக்க தன்னை தானே அழித்துக் கொண்டோர் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.